எந்த ஒரு விஷயத்துலையுமே சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்பட்டாலே அந்த நிகழ்ச்சி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிரும். அதே மாதிரி சூப்பர் சிங்கருக்குள்ளே சூப்பர் ஸ்டார் வந்தால் எப்படி இருக்கும்? சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்கு சீஃப் கெஸ்ட்டாக சூப்பர் ஸ்டார் வராரான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ரெஃபரன்ஸ் வருது, சூப்பர் ஸ்டாருடைய பாடல்கள் வருது. சூப்பர் ஸ்டாருடைய பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து சூப்பர் சிங்கரில் ஜூனியரில் குழந்தைகள் எல்லாரும் வந்து பாடுறாங்க. இந்த வாரம் சனி ஞாயிறு மாலை 6:30 மணிக்கு தவறாமல் பாருங்கள். அதில் வந்து மனோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கபாலி கெட்டப்பில் இருக்கார். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஆனால் மனோ அவர்கள் தான் சூப்பர் ஸ்டாருக்கு ஏராளமான பாடல்கள் பாடியிருக்காரு, அது ஒன்று. அதுமாரி சூப்பர் ஸ்டாருடைய தெலுங்கு ரீமேக் படங்கள் இருக்குல்ல, அதாவது தெலுங்கில் டப் பண்ண படங்கள், அது எல்லாத்துக்கும் சூப்பர் ஸ்டாருக்கு டப் பண்ணது வந்து மனோ அவர்கள் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த சூப்பர் சிங்கரில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ டிசம்பர் 12ஆம் தேதி சூப்பர் ஸ்டாருடைய பர்த்டே வருது. ஒரு தாறுமாறான ஒரு சம்பவம், ரசிகர்கள் எல்லாரும் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க ஒவ்வொரு வருஷமுமே. அதில் டிசம்பர்னாலே சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாள் வரும் அப்படிங்கிறதுனால ஏதாவது சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்பட்ட சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் டிவியில் போட ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படங்கள் ஒளிபரப்ப ஆரம்பிப்பாங்க டிவியில், அதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ சூப்பர் சிங்கரில் இதுக்காக தான் இப்போது சூப்பர் ஸ்டார் ஸ்பெஷல்னு ஒரு சுற்று நடக்குது. சூப்பர் ஸ்டாருடைய பாடல்களை மட்டுமே எடுத்து அந்த ஜூனியர்ஸில் குழந்தைகள் வந்து எல்லோரும் வந்து பாடுறாங்க. இதில் இந்த வாரம் சூப்பர் சிங்கரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் சூப்பர் ஸ்டாரே அவர் கையால் சைன் போட்ட ஒரு கிட்டார், சூப்பர் ஸ்டாரே வந்து சைன் போட்டிருக்காரு. இந்த நிகழ்ச்சிக்காகவே வந்து சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய கைப்பட, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கையெழுத்து போட்டு அந்த கிட்டாரை வந்து கொடுத்துருக்காரு. அதை வந்து அந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் யாரோ அந்த ஒரு போட்டியாளருக்கு இந்த கிட்டாரை பரிசாக வழங்குறாங்க இந்த வாரம் சூப்பர் சிங்கரில். அப்போது எப்பேற்பட்ட ஒரு சூப்பரான ஒரு எபிசோடாக அந்த வாரம் வந்து இருக்க போதுங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் நம்ம முதலே சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டார்னாலே ஸ்பெஷல். சூப்பர் ஸ்டார் ஒரு ப்ரோக்ராமில் அவரை வச்சு ஒரு ஷோ பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து அப்படி ஒரு பிளான் போட்டுட்டாலே அது பிளாக் பஸ்டர் தான். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு தான் நம்ம ரிசல்ட்டை சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால் இந்த வாரம் சூப்பர் சிங்கர் வந்து rajinikanth அவர்களுடைய சிறப்பு பாடல்களோடு குழந்தைகள் எல்லாரும் வந்து அந்த பாட்டை பாட, சூப்பர் ஸ்டாருடைய கையெழுத்து போட்ட அந்த கிட்டாரை வந்து பரிசாக வழங்க ஒரு சக்கப்போடு போட போகுது இந்த வார எபிசோடு அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. மேலும் நீங்கள் இந்த எபிசோடை பார்க்குறதுக்கு எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சூப்பர் ஸ்டார் வந்து தன்னுடைய பிஸியான ஷெடியூலுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் கூட வந்து பண்ணுறாங்க. ஒரு reality show, super singer show, அதுக்காக வந்து சூப்பர் ஸ்டார் தன்னுடைய ஒரு நேரத்தை செலவிட்டு அவங்கள வர சொல்லி அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவங்களுடைய அந்த கிட்டாரில் வந்து தான் வந்து சைன் போட்டு கொடுத்து குழந்தைகளை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டார், அதுதான் rajinikanth அவர்கள். நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கீழே கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.